எல்ஐசியின் நாடு தழுவிய ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் மதுரை கோட்ட எல்ஐசி ஊழியர்கள் கலந்து கொள்வர் என பொதுச் செயலாளர் ரமேஷ் கண்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டி. மதுரையில் காப்பீட்டுக் கழக ஊழியர் சங்க மதுரை கோட்ட செயலாளர் ரமேஷ் கண்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எல்ஐசியின் பங்குகளை பங்கு சந்தையில் பட்டியலிடுவது, எல்ஐசியை தனியார் மயமாக்குவது, இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பை உயர்த்தும் மத்திய அரசின் முடிவை கண்டித்து எல்ஐசி ஊழியர்கள் சார்பில் மார்ச் பதினெட்டாம் தேதி அகில இந்திய அளவில் நடைபெறும் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் எல்ஐசியில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாகவும், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா அண்மையில் தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட்டில் எல்ஐசி தொடர்பாக அறிவிக்கப்பட்ட மூன்று அறிவிப்புகளை வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் எல்ஐசி முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி சொத்து மதிப்புகளை கொண்ட நிறுவனமாகும். எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சி தலைவர்களை சந்தித்து பேசி வலியுறுத்தி வருகிறோம். எதிர்க்கட்சிகளும் எங்களுக்கு முழு அளவில் ஆதரவளித்து உள்ளனர். மக்களை சந்தித்து எங்கள் கோரிக்கைகளுக்கு ஆதரவு கோரி வருகிறோம் என கூறினார்.
பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய அரசு சமர்ப்பித்த பட்ஜெட் முன்மொழிவுகளே எல்ஐசி மற்றும் பொதுத்துறை பொது இன்சூரன்ஸ் நிறுவனங்களை பாதிக்கக்கூடிய மூன்று அம்சங்களை அறிவித்துள்ளார்கள். ஒன்று, எல்ஐசியுடைய பங்குகளை பங்குச்சந்தையிலே பட்டியலிடுவது, இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டினை நாற்பத்தொம்போது சதவீதத்திலிருந்து எழுபத்தி நாலு சதமாக உயர்த்துவது, பொதுத்துறை பொது இன்சூரன்ஸ் நிறுவனம் ஒன்றை தனியாருக்கு விற்பது என்ற இந்த மூன்று முன்மொழிவுகளும் மிக மோசமான பாதிப்பை இந்தியா மக்களுக்கு, இந்திய தேசத்திற்கு ஏற்படு ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் எல்ஐசியிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், அதிகாரிகள், வளர்ச்சி அதிகாரிகள் என்று அனைத்து தரப்பு ஊழியர்களும் மார்ச் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் வேலைநிறுத்தத்திலே ஈடுபட உள்ளோம். எல்ஐசி பங்கு விலக்கல் நடவடிக்கை என்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்று சொன்னால் இந்திய அரசினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு எல்ஐசி இதுவரைக்கும் இருபத்தைந்து லட்சம் கோடி ரூபாய்களை வழங்கியிருக்கிறது. வெறும் ஐந்து கோடி மூலதனத்திலே துவங்கப்பட்ட எல்ஐசி நிறுவனம் இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி சொத்து கொண்ட மிகப்பெரிய நிறுவனமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எல்ஐசியில் பணி போ பணம் போட்டிருக்கக்கூடிய பாலிசிதாரர்களுடைய பணம் முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொன்று, பொதுத்துறை பொது இன்சூரன்ஸ் நிறுவன பங்கு தனியார் மயம், அதன் விளைவாக சாதாரண மக்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைப்பதில் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி அந்நிய முதலீடை நாற்பத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நாலாக உயர்த்துவது, அந்நிய முதலீட்டாளர்கள் இன்சூரன்ஸ் துறையை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை வழங்குவது என்பது இந்திய மக்களுடைய சேமிப்பை அந்நிய முதலீடு அந்நிய முதலீட்டாளர்கள் அபகரித்து செல்வ அபாயம் இருக்கிறது என்ற காரணத்தினாலும் நாங்கள் இந்த ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கோம்.
சப்போஸ் அன்னைக்கு யாராச்சும்
அன்னைக்கு எந்த அலுவலகமும் இயங்காது, எல்லா அலுவலகமும் மூடித்தான் இருக்கும். ஏன்னா அதிகாரிகள் எல்லாரும் அன்னைக்கு அலுவலகத்தில் இருக்க மாட்டாங்க. அதனால்
இல்லை, இப்போ போட வர்றவங்களுக்கு வந்து ஏஜென்ட் மூலமாக சொல்லி அந்த இதெல்லாம் பண்ணியாச்சு.
அது தாராளமாக பண்ணிக்கலாம். எல்ஐசி பாலிசியை பொறுத்தளவு அது அன்றைக்கு தான் போடணும் இல்லை, அது மொதல் நாளும் போடலாம். அது அது கான்ட்ராக்ட் தானே, லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் உரிய விஷயந்தான். அதனால் பாலிசிதாரர்களுக்கு அதனால் ஒரு பாதிப்பு இல்லை. இது ஒரு ஒரு முக்கியமான தேசத்தோட முக்கியமான பிரச்சனைன்றதுனால அதை சப்போர்ட்.